புலக பிளஸ் ஈச, புலகம் அடைந்தவனும் ராஜாவாக இருக்கிறவனும் என்று பிரித்துச் சொல்லலாம். எனக்கு ஒன்று தோன்றுகிறது. நாம் பார்க்கப் போகும் கதையிலே வரும் இரண்டாவது புலிகேசிக்கு போட்டியாக இருந்த இரண்டு பெரிய ராஜாக்களில் ஒருத்தன் மகேந்திரவர்ம பல்லவன். அவனை விட பெரிய போட்டி வடதேசத்தில் பெரிய சாம்ராஜ்யபதியாக இருந்த ஹர்ஷவர்தனன். ஹர்ஷ என்ற பேரும் ஹ்ருஷ தாதுவில் உண்டானதுதான். அதாவது ஹர்ஷ என்பதற்கும் ஆனந்தத்தில் மயிர்கூச்செடுப்பவன் என்பதுதான் அர்த்தம். அந்த ஹர்ஷனையே புறமுதுகு காட்டும்படி பண்ணியவன் புலிகேசி. அதனாலேயே அந்த பேரின் அர்த்தத்தையே கொண்ட புலிகேசி பெயரை தானும் வைத்துக் கொண்டிருப்பான் போல் இருக்கிறது. ராஜாவாவதற்கு முந்தி அவனுக்கு பேர் எரையம்மா என்பது. இது கன்னடப் பேர். ராஜாவான பிறகு சம்ஸ்கிருத பேர் வைத்துக் கொண்ட போது தன் பாட்டனார் பேர் புலகேசி என்று இருப்பதையும் அது தன்னுடைய ஆர்ச் ரைவல் ஆன முக்கியமான போட்டியாளரான ஹர்ஷன் என்பதற்கே இன்னொரு வார்த்தையாக இருப்பதை பார்த்து அந்த பேர் சூட்டிக் கொண்டிருப்பானோ என்று தோன்றுகிறது. கேசத்திற்கு அழகம் என்று ஒரு பெயர். யக்ஷராஜனும் பணத்துக்கு தேவதையுமான குபேரனும் அழகேசன் என்று ஒரு பேர். அவனுடைய ராஜதானி அழகாபுரி. ரோமாஞ்சம் உண்டாக்கும் சிறப்பை அழகேசன், ருஷிகேசன், புலகேசி முதலிய பெயர்கள் காட்டுகின்றன. இரண்டாவது புலகேசி சமாச்சாரத்துக்கு வருகிறேன். முதலில் சிற்றப்பாவால் வஞ்சிக்கப்பட்டு ராஜ்ய அதிகார உரிமை இழந்து கஷ்டப்பட்டான். அப்புறம் புஜபல பராக்கிரமத்தால் சிற்றப்பாவை வீழ்த்தி சிம்ஹாசனம் ஏறினான். சாளுக்கிய ராஜாவுக்குள்ளேயே தலை சிறந்த இடம் பெற்றான். சத்தியத்திற்கு புகலிடமாக இருப்பவன் என்று அர்த்தமுள்ள சத்யாஸ்ரயன் என்ற பட்டத்தோடு ஆட்சி நடத்தினான். ராஜாதிராஜ ஹர்ஷவர்த்தனனும் தன்னை எதிர்த்து போராட முடியாதபடி கலங்கடித்து அவன் நர்மதைக்கு வடக்கோடு ராஜ்யத்திற்கு எல்லை கட்டிக்கொண்டு திரும்பும்படி பண்ணினான். அப்போது தமிழ் தேசத்தில் பெரிய ராஜ்யாதிபதியாக இருந்தவன் பல்லவராஜாவான மகேந்திரவர்மா. மகேந்திர விக்ரமவர்மன் என்பது அவனே அவன் எழுதிய மத்தவிலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்தில் சொல்லிக்கொள்ளும் பெயர். சில்ப கலையும் சங்கீத கலையும் எந்நாளும் கொண்டாடத்தக்க பெரிய கலைஞனாகவும் ரசிகனாகவும் இருந்தவன். அவன் மேல் புலிகேசி படையெடுத்து பல்லவ சைன்யம் காஞ்சிபுரம் கோட்டைக்கு உள்ளேயே முடங்கிப் போகும்படி செய்து ஜெயித்து விட்டான். இது தீர்மானமாக சாசன ஆதாரங்களில் தெரிவதாக சரித்திர ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். மகேந்திரவர்மாவுக்கு சில தலைமுறைகளுக்கு அப்புறம் ராஜ்யாதிகாரம் அந்த வம்சாவளியின் நேர்வழியில் போகாமல் தாயாதி வம்சாவளியில் வந்த நந்திவர்மா என்பவனுக்கு போயிற்று. அவன் சோமயாகம் செய்த பாரத்வாஜ கோத்திர பிராமணன் ஒருவனுக்கு பூதானம் செய்தபோது சாசனம் பண்ணிய செப்பேட்டு கொத்தை காசாக்குடி பிளேட்ஸ் என்று விசேஷித்துச் சொல்வார்கள். ஏனென்றால் அதில் தானம் தரும் ராஜாவான பல்லவனின் வம்ச பூர்வீகர்கள் பற்றி அநேக விவரங்கள் இருக்கின்றன. அதில் மகேந்திரவர்மா புள்ளலூரில் ஒரு பெரிய வெற்றி அடைந்ததாக இருக்கிறது. வெற்றி அடைந்ததாக இருக்கிறதே ஒழிய யார் மேல் வெற்றி என்று அதில் இல்லை. பல்லவர்களின் ஜன்ம சத்ருவான சாளுக்கியர்களின் மேல்தான் இருக்க வேண்டும் என்று ஊகம். ஊகம்தானே ஒழிய தீர்மானமாக முடிவாகவில்லை. ஆனால் புலிகேசியிடம் மகேந்திரவர்மா அபஜயம் அடைந்தது தீர்மானமாக தெரிகிறது என்கிறார்கள். புள்ளலூரில் பல்லவ சைன்யம் சளுக்கிய சைன்யத்தை ஜெயித்திருந்தால் கூட அது நம் எல்லைக்குள் வந்தவர்களை அவர்களுடைய ராஜ்யத்திற்கு திரும்பி போகும்படி செய்வதோடு முடிந்து போயிருக்க வேண்டும். சளுக்கியர்கள் பல்லவ எல்லைக்குள்ளேயே வந்து ஜெயித்த மாதிரி அப்போது பல்லவர்கள் சளுக்கிய எல்லைக்கு உள்ளேயே தொடர்ந்து போய் அவர்களை ஜெயிக்கவில்லை. அந்நிய ராஜா ஒருத்தனை அவன் ஊருக்குள்ளேயே போய் வெற்றி கொள்வதற்குத்தான் பெருமை அதிகம். ஆனபடியால் புலிகேசியிடம் பட்ட பரிபவம் தோல்வி பல்லவ வம்சத்திற்கு ஆறாத புண்ணாகிவிட்டது. ராஜரத்தமா பழிக்கு பழி வாங்கணும் என்ற வர்மம் உண்டாயிற்று. ஆனாலும் அது நிறைவேறாமலே மகேந்திரவர்மா கண்ணை மூடிவிட்டான். அவன் பிள்ளை நரசிம்மவர்மா மாமல்லன் என்று பேர் வாங்கின அந்த வீராதி வீரன் காலத்தில்தான் பழிவாங்க முடிந்தது. அவன் வாதாபி மேலே படையெடுத்துப் போய் ஹதாஹதம் பண்ணி ஜெயித்து விட்டான். புலிகேசி நேரே பல்லவ ராஜதானியான காஞ்சிக்கு உள்ளே போய் அதை ஜெயிக்கவில்லை. மகேந்திரனை காஞ்சி கோட்டையை மூடிக்கொண்டு உள்ளே இருக்கும்படி பண்ணி வெளியில்தான் ஜெயித்தான். மாமல்லனோ பதிலடி என்று அதைவிட உக்கிரமாக சளுக்கிய ராஜதானியான வாதாபிக்கு உள்ளேயே போய் அதோடு நகரத்தையே நாசப்படுத்திவிட்டான். சாத்திரம் சாத்திரம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். ஆத்திரம் சாத்திரம் என்று சேர்த்துச் சொல்கிறோம். ஒருத்தரிடம் தீராத பகையோடு பழிக்கு பழி வாங்கணும் என்று இருப்பதையே சாத்திரம் என்கிறோம். அந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் சத்திரிய குணம் என்பதுதான். சத்திரியனின் தன்மை சாத்திரம். அந்த ஜாதிக்காரர்களிடம் எத்தனையோ உயர்ந்த தன்மைகளும் பண்புகளும் இருந்தும் கூட தீராத துவேஷம்தான் சாத்திரம் என்றாயிருப்பதில் இருந்து ஆட்சி அதிகாரம் எப்படி ஒருத்தரை கெடுக்கிறது, கத்தி பிடித்துவிட்டால் எப்படி தலையை சீவுவதில் புத்தி போகிறது என்று தெரிந்து கொள்ளலாம். சத்திரிய ஜாதிக்காரர்கள் போட்டுக்கொள்ளும் அடைமொழி வர்மா என்பது. வர்மம் என்றால் நேரர்த்தம் கவசம் என்பது. சத்திரியர்கள் கவசதாரிகளாக இருப்பதால் வர்மா ஆகிறார்கள். அது மாத்திரமில்லை, கவச்சம் எந்த அடியையும் தான் வாங்கிக் கொண்டு ஒரு தேகத்தை ரட்சிக்கிற மாதிரி ஒரு தேசத்தை ஆபத்துக்களில் இருந்து தங்கள் உயிரையும் பணயம் வைத்து ரட்சிப்பது சத்திரியர்களே ஆகையினாலும் அவர்கள் வர்மா ஆகிறார்கள். ஆனாலும் நாம் வர்மம் பாராட்டுவது என்று சொல்லும்போது இந்த நல்ல விஷயங்களை நினைத்தா சொல்கிறோம்? பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று கருவி கொண்டு இருப்பதையே தானே வர்மம் என்கிறோம். சாத்திரம் வர்மம் என்ற வார்த்தைகளின் நடைமுறை வழக்குகள் பதவியும் ஆயுத பலமும் மிதமிஞ்சினால் உண்டாகக்கூடிய குரூர குணத்தை காட்டுவதாக இருக்கின்றன.
ராஜாக்கள் ஒரே சத்வமாக சாதுவாக இருக்க முடியாதுதான். நம்முடைய ராஜநீதி சாஸ்திரங்களின்படி அப்படி இருக்கக்கூடாதும் தான். தர்ம யுத்தம், தங்களை ஜெயித்தவனை திரும்ப தாக்கி ஜெயிப்பது எல்லாம் அவர்களுக்கு வீர கடமையாகவே சொல்லியிருக்கிறது. ஆனாலும் அதில் கட்டுப்பாடு வேண்டும். சத்ரு ராஜாவின் மேல், சைன்யத்தின் மேல் ராட்சசத்தனமாக நடவடிக்கை எடுக்கக்கூடாது. யுத்தத்தில் சேராத ஊர் மேல் தாக்குதல் நடத்தவே கூடாது. லங்காபுரி வாசிகள் அசல் ராட்சசர்களேயானதால் அந்த ஊரை ஹனுமான் தகனம் பண்ணியது. அது மற்ற ஊர்களுக்கும் சிவிலியன் பாப்புலேஷனுக்கும் படையில் சேர்ந்திராத ஏனைய பிரஜைகளுக்கும் பொருந்தாது. வேத பிராமணர்களை நிரம்ப ஆதரித்தவனும் சம்ஸ்கிருத கடிகைகளை நிரம்ப போஷித்தவனும் தெய்வ வழிபாட்டை நன்றாக வளர்த்தவனும் அந்த உபாங்கமாக லோகமெல்லாம் புகழும்படி சில்பக்கலைக்கு விசேஷ முன்னேற்றம் கொடுத்தவனுமான நரசிம்மவர்மா மாதிரியான ராஜாவை கூட க்ஷாத்திரம் வர்மம் என்பது விட்டு வைக்கவில்லை. அதனால்தான் அவன் சளுக்கியர்களின் தலைநகரமான வாதாபியை துவம்சம் பண்ணி தரைமட்டமாக்கினான். வாதாபி கொண்ட நரசிங்க போத்தரையன் என்று பட்டப்பேர் சூட்டிக் கொண்டான். வாதாபியிலேயே அவன் அந்த ஊரை ஜெயித்ததை பெருமையாக பிரகடனம் பண்ணிக்கொண்ட ஒரு சிலாசாசனம் இன்றைக்கும் இருக்கிறது. சளுக்கியர்கள் மாத்திரம் சளைப்பார்களா க்ஷாத்திரத்தில்? பல்லவர்கள் மண்ணை கவ்வும்படி பண்ணி பதிலடியாக அவர்களுடைய ராஜதானியான காஞ்சிபுரத்தை மண்ணோடு மண்ணாக்கணும் என்பதே அந்த ராஜவம்சத்துக்கு சதா சிந்தனையாயிற்று. நரசிம்மவர்மாவுடைய வெற்றி சுமார் நூறு நூற்றாண்டுக்கு அப்புறம் சளுக்கிய ராஜாவாக இருந்த இரண்டாவது விக்ரமாதித்தன் ஆசைப்பட்டபடியே பல்லவர்களை ஜெயித்து விட்டான். காஞ்சிபுரத்தையும் அவன் பிடித்து விட்டான். அப்போது மட்டும் விக்ரமாதித்யன் தன் சாத்திரத்தை நன்றாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்ததால் காஞ்சியை தரைமட்டமாக மண்ணோடு மண்ணாகவே பண்ணியிருக்க முடியும். அல்லது எரியூட்டு விழா நடத்தி சாம்பலை ஆக்கியிருக்க முடியும். அப்போது அங்கே சில்ப விசேஷத்துக்கு இதைவிட ஒரு கோவில் இருக்க முடியாது என்று இன்றைக்கும் நாம் சொல்கிற கைலாசநாதர் கோவிலும் முளைத்துவிட்டது. இரண்டாவது பரமேஸ்வர வர்மாவுக்கு பிரிடிசிசாராக முந்தைய அரசனாக இருந்த ராஜசிம்மன் காலத்திலேயே அந்த அற்புதமான கோவில் எழும்பிவிட்டது. விக்ரமாதித்யன் நினைத்திருந்தால் அதை தரைமட்டமாக பண்ணியிருக்கலாம். அப்படி ஒரு ஹிந்து ராஜாவே ஒரு ஹிந்து கோவிலை இடிப்பானா என்றால், சாத்திரம் என்று சொன்னேனே, அதில் கண்மூடி போய் இப்படியும் சில நடந்துதான் இருக்கிறது. நம் சங்கர மடங்களில் ஒன்றிலேயே இந்த மாதிரி நடந்திருக்கிறது. நம்புவதற்கு கூட முடியாமல் இருக்கும். ஒரு துருக்க ராஜா அந்த மடத்திடம் ரொம்ப அபிமானம் பக்தியே வைத்திருந்தான். அவனுக்கு சத்துருவாக இருந்து ஹிந்து ராஜாவின் ஹிந்து கமாண்டர் என்ன பண்ணினான் என்றால், இந்த மடாதிபதி நம் விரோதி ராஜாவின் பக்தி விசுவாசத்தை பெற்றிருப்பவன் அல்லவா, அதனால் இந்த மடத்தை தாக்க வேண்டும் என்று முடிவு பண்ணி அப்படியே படைகளை ஏவி விட்டான். அவர்களும் எல்லோரும் ஹிந்துக்கள்தான்.
நம்முடைய மதத்திற்கே புத்துயிர் தந்த பகவத்பாதாள் பெயரில் உள்ள மடமாச்சே என்று கூட பார்க்காமல் மடத்திலே புகுந்து சூறையாடினார்கள். ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு, குருபீடத்திற்கு இப்பேற்பட்ட அபச்சாரம் பண்ணியவர்கள் வாழ மாட்டார்கள், அழிந்துதான் போவார்கள் என்று அப்போது அந்த துருக்கராஜா அந்த மடத்து சுவாமிகளுக்கு எழுதிவிட்டு தானே திரவியம் அனுப்பி மடத்தை ஜீரணோத்தாரணம் செய்வதற்கு உபகரித்திருக்கிறான். ஆத்திர சாத்திரங்கள் எதுவரைக்கும் கொண்டு விடுவது என்பதற்காக சொல்ல வந்தேன். சாத்திரத்தை மனசார தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக காஞ்சிபுரம் சளுக்கிய விக்ரமாதித்யனிடம் பிடிபட்டு விட்டது. வாதாபியை தரைமட்டம் ஆக்கினதற்கு அவன் பழி தீர்த்து கொள்ள நல்ல சந்தர்ப்பம் சத்ருவம்சம் கட்டிய முதல் கட்டிடக் கோவிலான கைலாச நாதர் ஆலயம். சில்ப சௌந்தரியம் அத்தனையும் சொரிந்து கொண்டு அவனுக்கு முன்னாடி நின்றது. அவன் ஒரு ஹூம் போட்டிருந்தால் சேனா வீரர்கள் அதை தூள் பண்ணியிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த சமயத்தில்தான் அவனுக்கு ஆச்சரியமாக மனசு மாறிற்று. திடீரென்று அவன் ஏற்கனவே சிவமந்திர தீட்சை பெற்றிருந்ததால் அதன் விளைவாக சிவபக்திதான் பெருக்கெடுத்ததோ அல்லது கலாரசிக உணர்ச்சிதான் பெருக்கெடுத்ததோ அல்லது இரண்டும் சேர்ந்து வந்ததோ கோவிலை தொடப்படாது என்று ஆக்ஞை பண்ணிவிட்டான். ஏதோ கல்லிலே செதுக்கி வைத்த சிற்பங்களிடம் மட்டும்தான் அவனுக்கு இப்படி நல்ல எண்ணம் வந்ததென்று இல்லை. சத்ரு பட்டணத்தில் ஜனங்கள் இருந்தார்களே, அவர்களிடமே நல்ல மனுஷ்ய அபிமானம் உண்டாகிவிட்டது. நாம் இந்த ஊரை எப்போது ஜெயித்தோமோ அப்போதே இந்த ஊர்வாசிகள் நம் பிரஜைகள் ஆகிவிட்டார்கள். நம்முடைய பிரஜைகளுக்கே நாம் ஹிம்சை கொடுப்பதா என்று உசந்த நினைப்பு அவனுக்கு உண்டாயிற்று. அதனால் நெருப்பை வைத்து கொளுத்தி கதற கதற அடிப்பதற்கு நேர் மாறாக காஞ்சிபுர வாசிகளுக்கு யதேஷ்டமான தான தர்மங்கள் செய்தான். கைலாசநாதர் கோவிலுக்கும் நிறைய செய்தான். புதுசாக புகுந்து கொள்ளையடிக்காமல் விட்டதோடு ஏற்கனவே கொள்ளையடித்து இருந்ததையெல்லாம் கூட நிறைய போட்டு அந்த கோவிலுக்கு திருப்பி விட்டான். கைலாசநாதர் கோவிலுக்கு முன்னாலே உள்ள மண்டபத்தின் தூண் ஒன்றிலே இந்த விவரங்களை அவன் கன்னடத்தில் பொறித்து வைத்திருக்கிறான். கலிங்க யுத்தத்திற்கு அப்புறம் அசோகர் மனசு மாறினது எல்லோருக்கும் தெரியும். அதோடு சேர்த்து நினைக்கிற விஷயத்தில் இப்படி ஒன்று எனக்கு தெரிந்ததை சொன்னேன். கைலாசநாதர் கோவிலின் அழகில் சொக்கிய விக்ரமாதித்யன் அதை இருக்க விட்டது மட்டுமில்லை, அதற்கு ஜோடி சேர்க்கிற மாதிரி ஏறக்குறைய அதன் அச்சாகவே தன் ஊருக்கு திரும்பின பிறகு பட்டடக்கல்லில் விரூபாட்சர் கோவில் என்று கட்டினான். அதற்காக தமிழ்நாட்டு சிற்பிகளை மரியாதை பண்ணி அழைத்து கொண்டு போனான். வாதாபி இப்போது பாதாபி என்று சொல்கிறார்கள்.